ஹாய் ஹலோ சிம்மம் ராசி நண்பர்களே, வாங்க வார ராசி பலன் பார்க்கலாமா? முதல் நட்சத்திரம் மகம். உங்கள் ராசியதிபதி சஞ்சார நிலையும் குருவின் பார்வைகளும் வரவை அதிகரிக்கும். செயல்களை லாபமாக்கும். உடல்நிலை சீராகும். எதிர்ப்புகளை விலகும். தடைப்பட்டிருந்த வேலைகள் முடித்து வைக்கும். அடுத்த நட்சத்திரம் பூரம். இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். அரசு வழி முயற்சி வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உங்கள் முயற்சி பலிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்த நட்சத்திரம் உத்திரம். உங்கள் ராசிநாதனும் லாபாதிபதி புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தமும் வரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வழிபாடு சூரியனை வழிபட்டால் வாழ்வில் வளம் உண்டாகும். நன்றிகள் சிம்மம் ராசி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.